Hi friends, நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்துட்டு இப்போ ரேணுகாவாக நடிக்கிறவங்க வந்து ரேணுகாவே இல்லை அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. ஆனால் சீரியல் வைஸில் இப்போ எபிசோட்ஸ் எல்லாம் காமிக்கும் போது அது எப்படி ப்ரூவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு ரொம்பவே தீவிரமாக போயிட்டுருக்கு. இப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனோகர் அண்ட் then வந்து அன்னபூர்ணி அம்மா கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணி அதை வந்து வெளிக்கொண்டு வரதா பார்ப்பாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்து அவங்க வந்து புத்தி சாதனம் இல்லாமல் இருக்காங்க. ஸோ அதை தெளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ vijay malli அண்ட் then வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் ரெண்டு பேர் வந்துட்டு அவன் ரேணுகாவை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போறது மட்டும் இல்லாம டாக்டர் கிட்ட எல்லாமே கேட்கறாங்க. கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி இருந்த ரேணுகா என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன எதுக்கு டாக்டர்கிட்ட போறேன் கூட்டிட்டு போறீங்க, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ நான் எல்லாருக்குமே ஒரு டவுட்டு வரும். ஏன்னா பைத்தியம் பிடிச்சவங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு அஞ்சறிவு ஜீவன் மாதிரி தான் நடந்துப்பாங்க. ஏன்னா ஒரு மங்கி கிட்ட வந்து ஒரு ஃபோனே எடுத்துட்டு போனாலும் வந்துட்டு அது பணியில பேசினா அது ரிட்டர்ன் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு ரேணுகாவும் பிஹேவ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மனோகரும் தன் கையில கத்தி எடுத்துட்டு கழுத்தை அறுத்துக்கோ அப்படிங்கும்போது நீ அறுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி புத்திசாலித்தனமா ஆறறிவு ஜீவன், அதாவது மனுஷங்க எப்படி பண்றாங்களோ ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து பண்றாங்க அப்படிங்கிறதே நம்மளுக்கு பெரிய டவுட்டா தான் இருக்கு. ஏன்னா சுய புத்தி இல்லாதவங்க வந்து கண்டிப்பா அவங்க சொல்றது என்ன பண்றதோ அவங்க சொல்றது எல்லாமே பண்ணுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ அவங்க வந்து அப்ப அந்த நிலைமையிலும் புத்திசாலித்தனமா பேசும்போது கண்டிப்பா அவங்க பைத்தியம் இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ இப்போ வந்து வந்து ப்ரோமோல காமிச்சிருக்கிறது எப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு ரேணுகாவை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு கேட்கும்போது தான் டாக்டர் சொல்றாங்க. ஸோ இதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜயும் சொல்றாங்க. ஸோ இப்படியே விட்டா நம்மளுக்கு வந்து ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவாங்க, நல்லா இருக்கிற உடம்ப வந்துட்டு இவங்களே கெடுத்துருவாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ சடனாக அங்கே கத்தி எடுத்துட்டு அவங்க கையை அறுத்துக்கிறாங்க. ஸோ ஒரு இப்போ நம்மளுக்கே வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வருது. என்னன்னா இப்போ மனோகர் வந்து அவங்க கழுத்தை எடுத்துக்கோன்னு சொல்லும் போது அறுக்காதவங்க இப்போ யாருமே ஒண்ணுமே சொல்லாத போது அவங்க கத்தியை எடுத்து கையை அறுத்துக்கிட்டது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னே தெரியல. ஸோ இதுல இருந்தே தெரிய வருது கண்டிப்பா அவங்க பைத்தியம் கிடையாது, அந்த சுச்சுவேஷனை சமாளிக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அப்பதான் வந்துட்டு அவங்க எந்த ட்ரீட்மெண்ட்டும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிய வருது. இன்னொரு சைட்ல வந்துட்டு ராஜியை வந்து ரஞ்சிதா கூட்டிட்டு வராங்க. இங்க பாருங்க அங்க என்ன நடக்குதுன்னு பாருங்கம்மா ராஜிமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கள கூட்டிட்டு வராங்க. அந்த டைம் பார்த்து கண்டிப்பா அவங்க இருந்து போயிருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. கரெக்டா அவங்க என்ட்ரி கொடுக்கும்போது அவங்க வந்து வெளியில போற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா அப்படிதான் நடக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம வந்து இதுக்கான சொல்யூஷன் வந்து DNA test எடுத்தா ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஆனா அந்த சூழ்நிலையில தள்ளப்படுவாங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.